காலையில இருந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியலங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறீங்களா?
ஏய், சாதாரண ஜுரத்துக்கு யாராவது ஹாஸ்பிட்டல் போவாங்களா? கண்ணா, கஷாயத்தை எடுத்துட்டு வாடா.
காலையில இருந்து 2 தடவை கஷாயம் கொடுத்திருக்கேன்ப்பா.
அவங்க பொழைக்கணும்னா நாளைக்கே சர்ஜரி பண்ணி போன் மேரோ ரீப்ளேஸ் பண்ணணும். சர்ஜரி பண்றதுக்கு 5 லட்ச ரூபாய் செலவாகும்.
அழைக்கணும்னா ஆபரேஷன் பண்ணணுமாமா. டாக்டர் அப்பா கிட்ட 5 லட்சம் ஆகும்னு சொன்னாரு.
5 லட்சமா? அதுக்கு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அதுக்கு அப்பா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம எல்லா காசும் கட்டிட்டாருமா.
நீ எதுக்கும் காசு கொடுக்காம ஒரு ஒரு ரூபாயும் சேர்த்து வைக்கும் போதெல்லாம் உன்னை கஞ்சம் கஞ்சம்னு ரொம்ப திட்டிட்டே இருந்திருக்கேன்.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி நான் கஞ்சம் இல்ல. இங்க குடும்பம் நடத்துற எல்லா மிடில் கிளாஸ் புருஷங்க மாதிரி தான் நானும். எனக்கு இந்த ஷோரூம்ல கிடைக்கிற பிராண்டட் ட்ரெஸ் எல்லாம் விட பிளாட்ஃபார்ம்ல வாங்குற இந்த 100 ரூபா சட்டையில தான் சந்தோஷம். ஏசி காத்துல பஞ்சு மெத்தையில தூங்குற தூக்கம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. டெய்லி நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு டயர்டா வீட்டுக்கு வரும்போது நீ செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு வெறும் தரையில ரொம்ப நிம்மதியா தூங்குவேன் நானு. போர் அடிக்கும் போது வெளிநாட்டுக்கு பிளைட்ல போய் அதை ஸ்டேட்டஸ்ல போடுற கனவுல நான் கண்டதே இல்ல. ஊர் திருவிழாக்கு கவர்மெண்ட் பஸ்ல உன் பக்கத்துல உட்காந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரதுல சந்தோஷப்படுற சின்ன வாழ்க்கை என்னது. இந்த சின்ன குருவி கூட என்னைக்கோ நாளைக்கு வீசுற இப்படி ஒரு புயல் காத்துல ஒரு துளி அளவு கூட சதஞ்சிராம இருக்க எவ்வளவு வேணாலும் கஷ்டப்பட்டு காப்பாத்த நான்.